தகுதியும் திறமையும் விலை போக கூடாது. பரீட்சை என்பதே திறமையானவர்களை கண்டுபிடிப்பதற்கு தான். அதையும் கேலி கூத்து ஆக்குவது ஜீரணிக்க முடியாதது. படிப்பதற்கு, வேலை பார்ப்பதற்கு, எல்லாவற்றிற்கும் தேர்வு தான் அடிப்படை. அந்த அஸ்திவாரத்தையே பல்வேறு முறைகேடுகளால் ஆட்டம் காண வைக்கிறார்கள். ஆள் மாறாட்டம் செய்வது, நவீன முறையில் காப்பி அடிப்பது போன்ற தில்லாலங்கடி வேலைகளை தேர்வு எழுதுபவர்கள் செய்கிறார்கள். அதை தடுக்க வேண்டியவர்களிலும் சிலர் அவர்களுக்கு துணை போகிறார்கள். அவர்கள் வினாத்தாள்களை கசிய விடுவது, மோசடிக்கு துணை போவது போன்ற செயல்களில் துணிந்து ஈடுபடுகிறார்கள். ஒரு காலத்தில் தேர்வுகளை சந்திப்பவர்களில் ஒரு சிலர் இதில் ஈடுபடுவார்கள். ஆனால் இன்றோ இந்த முறைகேட்டையே மூலதனமாக்கி தொழிலாக மாற்றி பலர் கோடிகளில் புரள்கின்றனர். யூபிஎஸ்சி, ரயில்வே தேர்வு வாரியம், எஸ்எஸ்சி போன்ற வேலைக்கான தேர்வுகளை பலர் மிகவும் சிரமப்பட்டு படித்து தயாராகி எழுதுகிறார்கள். வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் தொடர்ந்து முயற்சித்து வெற்றி பெறுபவர்களும் இருக்கிறார்கள். இந்த தேர்வுகளையும் அதை எதிர்கொள்பவர்களின் கடின உழைப்பையும் நம்பிக்கையையும் அவமானப்படுத்தும் வகையில் நாடு முழுவதும் முறைகேடுகளை செய்யும் மாஃபியா கும்பல் செயல்படுகிறது. இந்த கும்பல்களின் அத்துமீறல்கள் அம்பலமானதால் குஜராத், ராஜஸ்தான், பீகார், ஹரியானா உள்ளிட்ட வட மாநிலங்களில் பல முறை தேர்வுகளை ரத்து செய்த சம்பவங்களும் நடந்து உள்ளது. தமிழ்நாட்டிலும் கூட தேர்வு தாள் முறைகேடு பரபரப்பை ஏற்படுத்தியது. அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகளில் மறு மதிப்பீடு கோரிய மாணவர்களின் விடை தாள்களுக்கு அதிக மதிப்பெண் போட்டு பணத்தை வாங்கி குவித்த பலர் சிக்கியிருக்கிறார்கள். அதேபோல் ஆசிரியர் பயிற்சி பட்டய தேர்வு எழுதி ஒற்றை இலக்க மதிப்பெண் பெற்றவர்களில் 2000க்கும் மேற்பட்டவர்களுக்கு 50க்கும் மேல் மதிப்பெண் வழங்கியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதேபோல் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணைய தேர்விலும் முறைகேடு கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டத்திலும் அரங்கேறும் முறைகேடுகளை தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை மாணவர்கள் மத்தியில் நீண்ட காலமாகவே உள்ளது. கல்வியும் திறமையும் சமூக விரோதிகளால் விலை பேசுவதை அனுமதிக்க கூடாது என்பதே எல்லோரது எதிர்பார்ப்பும்.
அனுமதிக்கக்கூடாது என்பதை எல்லோரது எதிர்பார்ப்பும். இந்த மாதிரி நடைபெற்ற சம்பவங்களில் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் முறைகேடுகளை முற்றிலுமாக களைய முடியவில்லை. இதற்கு காரணம் தண்டனை குறைவு என்பதை மறுப்பதற்கு இல்லை. இந்த நிலையில் பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தி இருக்கும் பொது தேர்வுகள் மசோதா இந்த பிரச்சனைக்கு கடிவாளம் போடு என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி உள்ளது. அதாவது போட்டித் தேர்வுகளில் முறைகேடுகளில் ஈடுபடும் நபர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 1 கோடி அபராதத்துக்கும் வழிவகுக்கிறது. தேர்வு நடைமுறைகளில் பல்வேறு பாதுகாப்பு அம்சங்களையும் ஆராய்ந்து அமுல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இது தகுதி மற்றும் திறமை மீது நம்பிக்கை தன்மையை வலுப்படுத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. தகுதியும் திறமையும் விலை போகக்கூடாது.